அது எல்லாமே ஒரே நைட்டில் ஒரே நாளில் நடக்க போகிறது இல்லை. எல்லாம் படிப்படியாக தான் வந்து விலக போகுது, படிப்படியாக தான் பிரச்சனை விலக போகுது, படிப்படியாக தான் நம்ம வந்து நாலாம் இடத்துல இருந்து தொழில் வேலை விஷயத்தில் வந்து கவனத்தை கொடுக்குறார், போராட கொடுக்குறார். அது என்னதான் உங்களுக்கு போராட்டங்களும் பிரச்சனைகளாக இருந்தாலும் ஏதோ அந்த இடம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்துல ஏதோ செய்யணுங்கிற உத்வேகத்தோட தான் நீங்கள் செயல்பட்டு இருப்பீங்க. கடுமையான உழைத்தாலும் எல்லாம் இருந்தாலும் கைகள் கட்டப்பட்டிருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். வருமானத்துல வந்து கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ எப்பவுமே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி விஷயங்கள் இருந்தால் கொஞ்சம் குறை நிறைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள், அலைச்சல்கள், விரயங்கள்லாம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. சூரியனும் பன்னெண்டாம் இடத்துலேயே இருக்கிறார். பெருசாக வரமாற வந்து கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லையேங்கிற மாதிரி சில விஷயத்தை கொடுக்கும். வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Scientific Vedic Astrology முறையில் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். எப்படி நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா ஒளி தத்துவமாக இந்த ஜென்மத்தில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவெடுத்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம மேன்மை பெறுவதும் கஷ்டப்படுறதுமாக எப்படி வந்து நமக்கு நம்ம கர்மாவே நமக்கு திருப்பி வருகிறதுங்கிறது நம்ம ஜோதிட சாஸ்திரம் எப்படி அதுக்கு செயல்படுதுங்கிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது கோச்சார அமைப்பு எப்படி இருக்குது, அதாவது தசாபுக்திகள் வந்து உங்கள் ஜென்ம ஜாதகத்திலிருந்து வரும்பொழுது துல்லியமான சொல்லலாம். பட் பொதுவாக ஜென்ரலாக எப்படி கிரக அமைப்பு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது, இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம், ஒரு காமன் டெம்ப்ளேட் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, குரு, ராகு, கேது எந்த வித பெயர்ச்சியும் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெறப்போறதில்லை. அதில் ராசி அதிபதியாக வரக்கூடிய சனி ராசியிலே இருந்து ஜென்ம சனியாக நீடித்திருக்கிறார். இன்னும் ஒரு அடுத்த மாதம் இறுதியில் பார்த்தீங்கன்னா மார்ச் இறுதியில் அவர் ஜென்ம சனியிலேருந்து விலகிறது ஒரு அருமையான விஷயங்கள். ஸோ அதுக்கு வேணுங்கிற ஒரு அடிப்படை பாசிட்டிவான சில சம்பவங்கள் வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நடத்தி காட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்று அடுத்த ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல நீங்கள் ஜென்ம சனியிலேருந்து விலகும் பொழுது அது எல்லாமே ஒரே நைட்டில் ஒரே நாளில் நடக்க போகிறது இல்லை. எல்லாம் படிப்படியாக தான் வந்து விலக போகுது, படிப்படியாக தான் பிரச்சனை விலக போகுது, படிப்படியாக தான் நம்ம வந்து ஒரு குரோத் ஓரியன்டாக போய் மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர போகிறோங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் வந்து சில விஷயங்கள் பாசிட்டிவாக, சில விஷயங்கள் ஒரு சொல்யூஷன் பெறக்கூடிய அமைப்புகளாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டு கண்டிப்பாக மக கும்பராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
அதே சமயத்துல குரு நாலாம் இடத்துல இருந்து தொழில் வேலை விஷயத்துல வந்து கவனத்தை கொடுக்கிறார், போராட கொடுக்கிறார். அது என்னதான் உங்களுக்கு போராட்டங்களும் பிரச்சனைகளா இருந்தாலும் ஏதோ அந்த இடம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்துல ஏதோ செய்யணுங்கிற உத்வேகத்தோட தான் நீங்க செயல்பட்டு இருப்பீங்க. என்ன பலன்கள் மட்டும் பெருசா வராது. அதுதான் வந்து இந்த ஜென்மசனியோட பிரச்சனை. கடுமையான உழைத்தாலும் எல்லாம் இருந்தாலும் கைகள் கட்டப்பட்டிருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அது உங்களுக்கு மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் படிப்படியாக நீங்க வந்து உங்களால வந்து செயல்படுத்த முடியுதுங்கிறத நீங்க உன்னதமாக பார்க்க போறீங்க. அதே சமயத்துல ராகு இரண்டாம் இடத்துல நீடித்திருக்கிறார், கேது எட்டாம் இடத்துல இருக்கிறது. கொஞ்சம் உடல் உபாதைகள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலீங்கன்னா அது கொஞ்சம் கைமீறி போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. வருமானத்துல வந்து கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ எப்பவுமே நீங்க எதிர்பார்க்குற மாதிரி விஷயங்கள் இருந்தால் கொஞ்சம் குறை நிறைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் நீடித்து தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஜென்மசனியோட ஃபுல் பேக்கேஜாக தான் போயிட்டு இருக்கு. இன்னும் ஜென்மசனி முடியல. ராகு ரெண்டாம் இடத்துல இருந்து குடும்ப தன வாக்கு ஸ்தானத்துல இருந்து நம்ம ஒரு நல்ல பலன்களை கொடுக்க முடியாத அமைப்பா இருக்குது. ஃபினான்ஷியல் விஷயங்கள் வந்து நம்ம திருப்தியாக இல்லைங்கிறதான் உண்மை. அதே மாதிரி சார் மாணவ செல்வங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறது எல்லா விஷயத்துலையும் ஒரு கிளாரிட்டி இல்லாமல் தான் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நட்பு வட்டாரமும் சரியில்லை, நல்லவர்களோட பழகிறோமா, எல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருக்காங்கன்னா இல்லை, உற்றார் உறவினர் எல்லாமே நமக்கு வந்து எதிரியாகவும் ஒரு பொறாமை குணம் உள்ளவராகவும் நல்லவர் யாருமே நம்ம பக்கத்துல வரமாட்டேங்கிறாங்கிற மாதிரி உணர்வு தான் இருக்கும். இது படிப்படியாக அடுத்த மாதத்திலிருந்து மாறக்கூடிய அமைப்பு வந்து கும்பராசிக்காரர் பார்க்க போறீங்கிறதா உண்மை. ஏன்னா வாழ்க்கையே ஒரு வட்டம் தான், மாறிட்டே இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி இருக்க போகிறது, கஷ்டங்கள் நிரந்தரமா இருக்க போறது இல்லை, நல்ல விஷயங்களும் எப்பவுமே நீடித்து அதே லெவலில் இருக்க போறது இல்லை. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறதான் கூடிய இது வந்து ஒரு சனி ஜென்ம சனியே வந்து ராசிக்குள்ள இருந்து ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, கேது எட்டாம் இடத்துல இருக்கிறதுலாம் ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயம் தான். Once in a life time ஒரு பாட்டமான ஒரு ரிஸ்கான ஒரு விஷயம் தான். இது சீக்கிரமா இது வந்து முடிய மாறப்போகுது. ஆல்மோஸ்ட் ரெண்டு வருஷமா இதுல வந்து ரொம்ப சிரமப்பட்டு வந்துட்டீங்க. இப்போ வந்து நம்ம கடைசி ஸ்டேஜில் இருக்கோம். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாசத்துல இருந்து விடுபட்டு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதை நீங்க கொஞ்சம் உணர முடியும். இந்த பிப்ரவரி மாதம் மகர ராசிக்கு கும்பராசிக்காரர்கள் ஜென்மசனி முடிய போகுதுதான் போல இருக்கு, நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதான் போல இருக்குங்கிற ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து செலவுகள் விரயங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். குருவின் பார்வையில் இருந்தாலும் எந்த அளவுக்கு நீங்க வந்து செலவை குறைக்கலாம்னு பார்த்தாலும் அந்த அளவுக்கு வரும். கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள், குழந்தைகளுக்காக செல்லக்கூடியது, கொஞ்சம் அலைச்சல்கள் விரயங்கள்லாம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. சூரியனும் பன்னெண்டாம் இடத்திலே இருக்கிறார். மாதத்தில் செகண்ட் ஹாஃப் தான் பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் உங்களுடைய ராசிக்குள்ள வந்து ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்குறார். அவரும் சனியோட சில நாட்கள் சேர்ந்து சில மென்டல்ல சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், உறவு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கக்கூடிய அமைப்புகள், சில விஷயங்கள் வந்து உங்க நீங்க நினைச்ச மாதிரி விஷயங்கள் இந்த டைம்ல நடந்துருன்னு பார்த்தா அதுக்கு முன்னரே இன்னும் ஒரு வாரம் பத்து நாளைக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுது, ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் ஆகுதுங்கிற மாதிரி ஒரு சின்ன அதிருப்தி. ஏன்னா கடைசியாக இந்த அஷ்டம சனி முடியிறப்ப லாஸ்ட் ஒரு கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு தான் முடியும். அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு வாய்ப்பு. அதனால கொஞ்சம் மைண்டை வந்து பொறுமையாக வச்சுக்கணும், மெடிடேஷன் பண்ணிக்கணும். எது நடக்குதோ அது நல்லது தான் நடக்குதுங்கிறது நம்ம பண்ணக்கூடிய வேலைகள் ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அவுட்புட்டுக்கு நம்ம ஓரியன்டாக இல்லாமல் இருக்கிறது நல்லது.
ஸோ இத்தகைய ஒரு அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்காரருக்கு உண்டு. புதன் சூரியன் ஒரு சஞ்சாரங்கள் பயிற்சிகள் பரவாயில்லை. சுக்கிரன் வந்து ராஜயோகாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்தா ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருந்தாலும் ராகுவோட சேர்ந்திருக்கிறார். ராகு திசை நடக்கிறவங்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. சுக்கிரன் வந்து ஒரு அஞ்சு டிகிரி ஆறு டிகிரி பத்து டிகிரி வந்து ராகுவோட சேரும் பொழுது கொஞ்சம் சிலதெல்லாம் வாய்ப்புகள் பெருசாக வர மாதிரி வந்து கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லையேங்கிற மாதிரி சில விஷயத்தை கொடுக்கும். எதிர்பாலினத்தோட பழகிறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேசுறதுல கொஞ்சம் கரெக்டாக பேசணும். கொஞ்சம் அதிகமாக பேசி சில பிரச்சனைகளை மாறிடக்கூடாது. கம்யூனிகேஷன் பண்ணுறப்போ கொஞ்சம் கிளாரிட்டியோட செய்யணும். இல்லைன்னா மிஸ்இன்டர்பிரேட் ஆயிடுவோம். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம கேட்டுக்கிறேன். வண்டி வாகனம்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். ஓட்டுறதப்ப பார்த்துக்கணும். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுது. ஸோ பொதுவாக பார்க்கும்பொழுது சுக்கிரன் இது பரவாயில்ல, புதன் சூரியன் பரவாயில்ல. செவ்வாய் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து அவர் வந்து தொழிலுக்காக வேலைக்காக சில விஷயங்கள் செய்கிறோம். பட் இருந்தாலும் அவ்வளோ சுறுசுறுப்பாக அவ்வளோ நம்ம எதிர்பார்க்குற வேகத்தில் செயல்கள் நடக்கலைங்கிற மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கு சில மெனக்கெடுதல், குழந்தைகளுக்காக சில செலவு செய்வது, அவங்களுக்கு சில ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, அவங்களுக்கு உடல்நல கோளாறு விஷயத்துக்காக கொஞ்சம் அலையிறது, மேல் படிப்புக்காக பண்ணுறது, அது மாதிரி சில விஷயங்கள் நீடித்து கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களை கொஞ்சம் அலர்ட்டாகவே வச்சிருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொதுவாக பார்க்கும் பொழுது ஜென்மசனி முடியக்கூடிய காலகட்டங்கள் நெருங்கும் பொழுது இந்த மாதம் வந்து ஓரளவுக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு டர்னிங் பாயிண்ட் கொடுக்கக்கூடிய ஃபியூச்சரிஸ்டிக்காக நம்ம எந்த மாதிரி லைனில் போய் நம்ம மீண்டு வரப்போகிறோங்கிற விஷயத்தை கொஞ்சம் காட்டக்கூடிய அந்த ஸ்மெல் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், சிலதெல்லாம் வந்து வேகமாக நடக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் லே லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் லேட்டாக வருதுங்கிற மாதிரியும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் இந்த மாதத்தை நம்ம கடந்து ஜெயிக்கணுமே ஒழிய பொறுமை இழந்தோம்னா நமக்கு தான் இழப்புங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஜென்மசனி முழுசாக முடியலைங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் புதன் ஓட சஞ்சாரமும் சூரியனோட சஞ்சாரமும் இருக்கிறனால ஓரளவுக்கு நம்ம புத்தி கூர்மையாக பொறுமையாக இருந்து ஒரு முதல் பண்ணனதோட கொஞ்சம் கிளாரிட்டியோட சிலதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்களும் கொஞ்சம் நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள், படிப்புக்காக கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொடுக்குது. இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு மாதம் சிரமப்பட்டு அதுக்கப்புறம் தான் நல்ல பலன்கள் நம்ம பார்க்கலாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது பிப்ரவரி மாதம் ஓரளவுக்கு வரக்கூடிய ஜென்மசனி முடியக்கூடிய காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு அடிப்படை சில விஷயங்கள் பாசிட்டிவாக கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் புக்திநாதன் எப்படி இருக்கிறார், அதை வைத்து அடுத்து வரக்கூடிய மாதங்கள் அடுத்து வரக்கூடிய ஆண்டு எப்படி ஒரு மாதமாக long term short term future இருக்குது, எது மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், எப்போ செய்யலாம், எந்த விஷயங்கள் எப்போ வந்து வேகமாக செய்யலாம், எந்த விஷயத்தை நம்ம நான் அடக்கி வாசிக்கணுங்கிற எல்லாமே நம்ம வந்து ஜோ ஜோதிடம் பார்க்கும் பொழுது இந்திய வேத ஜோதிடம் Scientific Vedic Astrology முறையில் நம்ம பார்த்து துல்லியமான பலன் எடுக்கலாம். இந்த கோச்சார பலனும் மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம பார்த்த அந்த ராசி பலன் கோச்சார பலன் வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தை பார்த்து ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது தான் துல்லியமான பலன் எடுக்க முடியுங்கிறத தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.